இப்போ பார்த்தோன்னா சீதா வீட்டுக்காரர் போலீஸை என்ன செய்கிறாங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனை நடந்ததுக்கு இதெல்லாம் வீட்டில் எல்லாருமே ஃபீல் பண்ணி இது பண்ணிட்டுருக்காங்க. அப்போ பார்த்தோன்னா மீனா அவங்க அம்மாவும் ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ மீனா வந்திருக்காங்க. உடனே நம்ம சீதா சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் மாமா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன காரணத்துக்காக மாமா சொல்கிற, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு உனக்கு தெரியுமா அப்படின்றாங்க. எனக்கு எல்லாம் தெரியும், மாமா வந்து இதை மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. உடனே மீனாவுக்கு செம்மையாக டென்ஷன் ஆகி, அவரே மன்னிப்பு கேட்டாலும் நான் மன்னிப்பு கேட்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம போலீஸ் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஓஹோ இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில இப்படி ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து சஸ்பெண்ட் ஆன விஷயம் முத்துக்கு தெரியுது. முத்து வந்து மீனாட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி வேலை போயிடுச்சுன்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க, அதுக்காக நான் போய் ஏதாச்சும் நான் பேசுகிறேன் அப்படின்றாங்க. மீனா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் பொறுமையாக இருங்க, எல்லாத்துக்கும் நீங்கள் தப்பு செய்கிற மாதிரி தான் எல்லாத்துக்கும் தெரியுது, இந்த விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து முத்த போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் செம்ம டென்ஷன் இருக்காங்க சீதா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.